திருப்பூரில் திமுக சார்பில் அண்ணா பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாலை அணிவித்து மரியாதை. தமிழகத்தை தலை குனிய விடமாட்டேன் என உறுதிமொழி ஏற்பு. தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சரும் திமுகவின் தலைவருமான மறைந்த பேரறிஞர் அண்ணாவின் 117வது பிறந்தநாள் விழா இன்று தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திருப்பூர் வடக்கு மாவட்டம் வடக்கு மாநகரம் சார்பில் திறப்பு புதிய பேருந்து நிலையம் முன்பாக மாவட்ட செயலாளரும் மாநகராட்சி மேயருமான தினேஷ்குமார் தலைமையில் பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. வடக்கு மாநகர செயலாளர் தங்கராஜ் ஏற்பாட்டில் ஏராளமானவர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை
இயக்கத்தில் இணைந்துள்ள ஒரு கோடிக்கு மேற்பட்ட தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என உறுதியேற்கிறோம். நான் ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும் பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன். இன்றைக்கு தமிழகம் முழுவதும் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கக்கூடிய நாம் மீண்டும் ஒவ்வொரு வாக்காளர்களையும் நேரிலே சந்தித்து திராவிட மாடல்.
சரி, ஏங்க இருந்தாலும் லட்டு எல்லாம் எடுத்து கொடுத்துருங்க. நான் அப்படியே எடுத்து
மகளிர் வாங்க, மகளிர் வாங்க, மகளிர் வாங்க, மகளிர் வாங்க.
வாங்க வாங்க வாங்க. கார்த்தி இங்க இருக்க. தொடர்பு.
இல்ல இல்ல இல்ல. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.